அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நமக்கு யாராவது ஒரு உதவி செய்தால் நாம் அவருக்காக துவா செய்ய வேண்டும். ஒரு உதவி, நல்ல ஒரு உதவியை நமக்கு செய்கின்ற பொழுது நாம் ஜிசாக் அல்லாஹ் ஹைரா, அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை தருவானாக என்று சொல்லி நாம் துவா செய்கிறோம். இந்த வார்த்தையோடு மாத்திரம் நாம் முடித்துவிடக்கூடாது. நமக்காக உதவி செய்யக்கூடிய, நமக்காக பிரார்த்திக்கக்கூடிய, நம்முடைய விடயத்தில் நல்லதை நினைக்கக்கூடிய, நாடக்கூடிய, விரும்பக்கூடியவர்கள் விடயத்தில் நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். சில பொழுது நாம் சிறு பிராயத்தில் நமக்காக கஷ்டப்பட்ட தாய் தந்தை, தந்தையோடு பிறந்த சகோதரர்கள் சகோதரிகள், இவர்களெல்லாம் சிறு பிராயத்தில் நாம் அறியாத பிராயத்தில் நமக்காக நிறைய கஷ்டப்பட்டிருப்பார்கள். ஆனால் நாம் அவர்களுடைய உதவியினால் வளர்ந்து உயர்ந்து பட்டம் பதவிகள் அந்தஸ்துக்களோடு பொருளாதார பலத்தோடு இருக்கின்ற பொழுது அவர்கள் வயது முதிர்ந்தவர்களாக இருப்பார்கள். இப்பொழுது நாம் நன்றி கெட்டத்தனமாக நான் தான் முன்னேறினேன், நான் தான் உழைத்தேன், நான் தான் சம்பாதித்தேன் என்று சொல்லி இருக்காமல் அவர்களை தேடிச் சென்று பாப்பாவோடு கூட பிறந்தவர்கள், உம்மாவோடு கூட பிறந்த சகோதர சகோதரிகள், அதே மாதிரி உம்மாவுடைய தாய், உம்மாவுடைய தந்தை, வாப்பாவுடைய தாய் தந்தை, இவர்களெல்லாம் சிறுபிராயத்தில் நமக்காக நிறைய கஷ்டப்பட்டிருப்பார்கள். எனவே இவர்கள் நாம் அறியாமல் எங்களுக்கு வருடக்கணக்கில் கஷ்டப்பட்டிருப்பார்கள். அப்போ நாம் என்ன செய்யணும்? நாம் வளர்ந்து நல்ல பிள்ளையாக நல்ல இடத்துல இருக்கின்ற பொழுது அவர்களை நாம் எண்ணத்திலே கொண்டு வர வேண்டும், அவர்களிடம் செல்ல வேண்டும், அவர்களுக்கு நிறைய உதவி ஒத்தாசைகள் செய்ய வேண்டும், அவர்களுக்காக பிரார்த்திக்க வேண்டும், அவர்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். என்னுடைய சொந்த தாய், என்னுடைய சொந்த தந்தை போன்று அவர்களை பராமரிக்க வேண்டும். இது ரெண்டு விடயத்தில், ஒன்று அவர்கள் குடும்ப உறவு என்ற வகையில், இரண்டாவது எமக்கு சிறு பிராயத்தில் எமக்கு உதவி செய்தார்கள் என்ற வகையில். எனவே நன்றி மறப்பது நல்ல ஒரு விடயம் அல்ல, ஒரு முஃமினுடைய பண்பு கிடையாது. எந்த ஒரு கட்டத்துக்கு போனாலும் நம்மை உயர்த்தி விட்டவர்களை, நம்மை உருவாக்கி விட்டவர்களை மறந்துவிடக்கூடாது. குறைந்தபட்சம் நாம் துவா கேட்கின்ற பொழுது, எங்களுக்கு துவா கேட்கின்ற பொழுதெல்லாம் நாம் அவர்களுக்காகவும் துவா கேட்க வேண்டும். அதோடு நிறுத்தி விடாமல், இது குறைந்தபட்சம், அதோடு நிறுத்தி விடாமல் நம்மால் முடியுமான பொருளாதார உதவிகள் நம்மளோட கையில் இருக்கிற பொழுது அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இப்படி நன்றி உணர்வோடு நாம் வாழ்கின்ற பொழுது அல்லாஹு தாலா நமக்கு எதுவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் தந்து இன்னும் இன்னும் அல்லாஹு தாலா நம்மை கௌரவிப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.